ஓகே, சி வந்துடுது.
ஓகே, அது வந்துச்சுங்களா?
இது முடிஞ்சு ஆர்க் ஆஃப் பண்ணிட்டோம் அந்த இடத்துல.
ஆ ஆர்க் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
மறுபடியும் இப்போ தூக்கிட்டோம்.
ஆ.
க்ளோஸ் பண்ணிடுங்க. ம் ஃபேஸிங்கு இந்த மாதிரி த்ரெட்டிங் போட்டுக்கலாம். நர்லிங் கிரிப்புக்காக நர்லிங் போட்டுக்கலாம். இந்த இந்த இடத்துல வச்சு சின்ன த்ரெட்டு இந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் பொறுப்பு அவர்களையும் வருக வருக என.
தமிழக முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் இன்று குன்னூரில் அமைக்கப்பட்டுள்ள அரசினர் தொழில்நுட்ப மையத்தை திறந்து வைத்திருக்கிறோம். அந்த மையத்தினுடைய மதிப்பு சுமார் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. இது வந்து நவீன தொழில்நுட்ப மையங்களுடன் நவீன தொழில்நுட்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலமாக உருவாக்கப்பட்டிருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் சற்றேறக்குறைய ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த ஆண்டு படிக்கிறார்கள். இதில் இப்போ இதுவரையிலும் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றிருக்கிறது.
இது தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் நூற்றி ரெண்டு தொழிற்பயிற்சி நிலையங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த நூற்றி ரெண்டு தொழிற்பயிற்சி நிலையங்களில் எழுபத்தி ஓரு தொழிற்பயிற்சி நிலையங்களில் டாடா டெக்னாலஜியுடன் உடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டன. இன்று குன்னூரில் திறக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் தொழிற்பயிற்சி நிலையங்கள் படித்த மாணவர்களுக்கு எழுபத்தி ஆறு சதவீதம் வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொழிற்பயிற்சி நிலையங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு எண்பத்தி நாலு சதவீதம் கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவு படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்ற அந்த கனவு கனவாக இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு முதல்வர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு பனிரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அதில் நிறைய மாணவர்களுக்கு பயிற்சி பெற்றவர்களுக்கு இன்றைக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் தொழிலாளர் வைப்பு நிதி ஆணையம் இந்தியாவிலேயே அதிகமான இளைஞர்களுக்கு வேலையை பெற்றுத்தந்த மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னது மட்டுமல்லாமல் பன்னிரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறது. தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எந்த அளவிற்கு தமிழக முதல்வர் அவர்கள் வேலையை பெற்றுத் தருவதிலே முனைப்பாக இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.